கும்பராசிக்காரர்கள் கடந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் எப்படி இருந்திருப்பாங்க? ஏழரை நாடிச்சனுடைய முதல் இரண்டரை வருஷம் எப்படி இருக்கும்? மிகப்பெரிய தைரியத்தை உங்களுக்கு உருவாக்குவதாக இருக்கும். சந்திரனுக்கு பனிரெண்டில் இருந்தால் அதுவும் செல்வத்தை தருகின்ற யோகம், ஆனால் வித்தியாசமான வழியில். சந்திரனோட சேர்ந்து சனி இருக்கும்போது, நம்முடைய ஜென்ம ராசியிலே சனி சஞ்சரிக்கும் போது, அப்போ சனி வந்த உடனே பலத்தை கொடுப்பாரா பலவீனத்தை கொடுப்பாரா? சனியும் சந்திரனும் சேர்ந்தா சனியிடம் மட்டும்தான் உண்மையான அன்பு இருக்கிறது. ஏழரை நாட்சியில் இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சாதாரணமான விஷயம் இல்லை. ஏழரை நாட்சியினுடைய கடைசி இரண்டரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு வந்து மகர ராசிக்காரர்கள் பார்த்துக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமாக தோற்றம் தருவார் சனி. அதுவும் இந்த கடைசி ரெண்டரை வருஷம் இருக்க நீங்க சரண்டர் ஆகிறத தவிர வேற வழி இல்லை. நல்ல விஷயத்தை நோக்கி போகணும், பலமான விஷயத்தை நோக்கி போகணும், சிக்கனத்தை நோக்கி போகணும், சேமிப்பை நோக்கி போகணும். Aalayam Selveer நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். இந்த ஏழரை நாடி சனின்னா ஒரே பயமான பயம், எல்லாருக்குமே ஒரு பெரிய பயம். பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் சந்திரனுக்கு இருபுறம் கிரகங்கள் இருந்தால் அது சுனபா அனபா யோகம். சூரியனுக்கு இருபுறம் கிரகம் இருந்தால் அது வெசி வாசி யோகம். சந்திரனுக்கு ரெண்டுல இருந்தால் சுனபா செல்வத்தை தருகின்ற யோகம். சந்திரனுக்கு பனிரெண்டில் இருந்தால் அதுவும் செல்வத்தை தருகின்ற யோகம், ஆனால் வித்தியாசமான வழியில். இப்போ கும்பராசியில் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்தது. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸவே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, கும்பராசிக்காரர்கள் கடந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் எப்படி இருந்திருப்பாங்க. இப்போ ஏன்னா கும்ப கும்பம் வரைக்கும் வந்துட்டு திரும்ப போயிருக்கிறாரு. பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி ரெண்டரை வருஷ காலம் இருந்தார். என்ன அதில் அப்படின்னு சொன்னால், பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகம் சந்திரனுக்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நாம் செயல்படுத்தினா தான் அப்போ உங்களுக்கு எதுவுமே வேலை நடக்கும். கும்பராசிக்காரர்கள் கடினமான உழைப்பு. சனியோட காரகத்துவம் எது? பயம். எல்லாம் நினச்சிருப்பீங்க கடின உழைப்புன்னு முதல்ல சொல்லுவாங்க. முதல்ல எடுத்தோடனே சனியோட காரகத்துவம் பயம். அவர்கிட்ட உழைப்பு ஒன்று தான் இருக்குது, கடின உழைப்பு. அது லேசான உழைப்பு இல்லை. அதன் மூலமாக அவர் பெறுகின்ற அனுபவம் வந்து கோடி பெறும். ஸோ இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டு காலம் இந்த அனுபவத்தை பெற்றிருப்பார்கள் கடின உழைப்பின் மூலமாக. ஆமாம், நிறைய விஷயங்களை பார்த்து பயந்துருப்பாங்க. அப்போ அந்த உழைப்பு அதிகரிக்க அதிகரிக்க அனுபவமும் கூடுதலாக கூடுதலாக இப்போது அவர்கள் மிகவும் திடகாத்திரமான ஆளாக இருப்பார்கள். ஏழரை நாடிச்சனுடைய முதல் இரண்டரை வருஷம் எப்படி இருக்கும்? மிகப்பெரிய தைரியத்தை உங்களுக்கு உருவாக்குவதாக இருக்கும். ரகசியம் இருக்க. இது வந்து எப்படின்னா, கடின உழைப்பு உழைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அப்பா கோடீஸ்வரன், அம்மா பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, பாரம்பரியத்தில் நிறைய சொத்து இருக்குது. அவனுக்கு ஏதாவது கவலை வருமா? உழைக்கின்ற அவசியம் வருமா? அவனுக்கு அந்த அனுபவம் கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா வசதியாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் மனோரீதியான பலவிதமான சங்கடங்களை அவர்கள் அனுபவித்திருக்கக்கூடும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏழரை நாட்டு சனியில் முதல் இரண்டரை வருடங்கள் அற்புதமான வருடம். கடினமாக உழைத்து அனுபவங்களை பெற்று நீங்கள் மிகவும் வலுவான ஒரு மனோநிலையை அடைந்து விடுவீர்கள் என்பதுதான் உண்மை. அடுத்த விஷயம், சந்திரனோட சேர்ந்து சனி இருக்கும்போது, நம்முடைய ஜென்ம ராசியிலே சனி சஞ்சரிக்கும் போது, அல்லது உங்கள் சூரியன் இருக்கும் இடத்தில், உங்கள் ராசியிலே சூரியன் இருக்கும் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது, அல்லது உங்கள் லக்னத்திலேயே சூரியன் சஞ்சரிக்கும் போது, ஏனென்றால் விதி மதி கதி மூன்றுக்குமே ஏழரை நாட்டு சனியை பற்றி பார்க்கலாம். சமகாலத்தில் சரியான அனுபவமாக அது இருக்கும். இதே மாதிரியாகத்தான் அந்த அனுபவம் இருக்கும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சந்திரன் என்றால் நம்மளுடைய உடலும் மனதையும் குறிப்பது. உடலுக்கும் மனதிற்கும் காரகத்துவம் கொடுப்பவர் யாரு? சந்திரன். சந்திரனுடைய காரகத்துவம் அதுதான். நம்மளுடைய உடம்ப மனசை அவர் தான் கையாளுறார். அப்போ சனி வந்த உடனே பலத்தை கொடுப்பாரா பலவீனத்தை கொடுப்பாரா? சனியும் சந்திரனும் சேர்ந்தா. மூன்றாவது முக்கியமான காரகத்துவம் ஒன்று இருக்கிறது. முதல் காரகத்துவம் பயம், இரண்டாவது காரகத்துவம் கடின உழைப்பு, மூன்றாவது காரகத்துவம் உண்மையான அன்பு. சனியிடம் மட்டும்தான் உண்மையான அன்பு இருக்கிறது. மற்றவர்கள் குஜாதி ஐவர்கள்ட்ட சனி நீங்களாக மிச்சம் இருக்கக்கூடிய நாலு பேர்ட்டையும் உண்மையான அன்பு கிடையாது. இது வந்து அடித்து சொல்லலாம். எப்படி அப்படின்னா, குரு அறிவாளிகளை தான் பிடிக்கும், அறிவான விஷயங்களை பற்றி பேசினா தான் பிடிக்கும். ஆனால் சனிக்கு உழைப்பாளிகளை பிடிக்கும், கஷ்டப்படுறவங்களை பிடிக்கும், உண்மையாக இருக்கிறவங்கள பிடிக்கும், நேர்மையாக இருக்கிறவங்கள பிடிக்கும், நீதியோடு இருக்கிறவங்கள பிடிக்கும். சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அது ஒரு மாயாவி யோகம் மாதிரி. ஏழரை நாடு சனியின் மத்திய பாகம் உங்களை அன்பு வயப்படுத்தும். அது வரைக்கும் நேசமே இல்லாமல் இருந்தவங்க ஏதோ ஒரு வழியில் யாருடையாவது ஒரு பழக்கம், நட்பு, தோழமை இதெல்லாம் உருவாயிரும். அங்கே லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்படிங்கிறது டெவலப் ஆயிரும் தானே. ஹார்ட் ஒர்க் அவங்களுடைய இது அங்கமாகவே ஆயிரும். அவங்களோட லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க சர்வசாதாரணமாக அவங்களோட ஒர்க்கை பண்ணிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. கலகல கலகல கலன்னு அது பாட்டு போகும். இந்த ஏழரை நாடு சனின்னு அங்கலாய்க்கின்ற அத்தனை பேரும் என்னென்னா பணத்தை நம்பியவர்கள், உழைப்பை நம்பியவர்கள் அல்ல. அங்கலாய்ப்பு யாரிடம் இருக்கிறது? பணத்தை நம்பியவர்கள், அறிவை நம்பியவர்கள். அறிவு என்னைக்கு ஷார்ட்கட்டை தான் சொல்லிக் கொடுக்கும். சனி என்னைக்கும் நேர்மையாக, கரெக்டாக, ஸ்ட்ரெயிட்டாக, உண்மையாக உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைப்பார்.
லேசான விஷயம் இல்லை. ஏழரை நாடு சனிங்கிறது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அனுபவப்பட வேண்டிய அவசியம் நிறைய இருக்கிறது. நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் மன்னனாகலாம். ஏழரை நாடு சனி இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சாதாரணமான விஷயம் இல்லை. ரொம்ப அற்புதமான பவர்ஸை உங்களுக்கு கொடுக்கும். எப்படி பவர்ஸை கொடுக்கும்? இந்த பன்னிரெண்டாவது இடத்துல டிராவல் பண்ணும்போது அவர் சொல்லி கொடுத்த உழைப்பு, அவர் சம்பாதிச்சு கொடுத்த பணம், அதே மாதிரி ஜென்மத்தில் இருக்கும்போது அவர் ஏற்படுத்தி கொடுத்த தைரியம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு நூறு புத்திசாலிகளை அடிமை செய்யத்தக்க ஒரு பலம் வந்து யாருக்கு வரும்? ஜென்மச்சனி நடக்கும்போது ஏற்படும். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்ச காலம் வந்து கும்பராசியில் இருந்தார். அந்த கும்பராசியில் அவர் டிராவல் பண்ண அபிட்டம் சதயம் இந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணியிருக்கிறார். மகர ராசிக்காரங்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஜென்மச்சனி எப்படி இருந்தது என்றால் அவர்கள் கடினமாக உழைத்திருப்பார்கள், மிக அதிகமான அனுபவங்களை பெற்றிருப்பார்கள், நிறைய அறிவாளிகளை வேலைக்கு வைத்திருப்பார்கள். நிறைய பேர் அறிவாளிகள் அவங்களுக்காக வேலை செய்வாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அறிவாளிகள்னா அவ்வளோ பிடிக்கும் யாருக்கு? சனிக்கு. அந்த ஜென்ம சனியில சந்திரன் உடலும் மனமும் ஆகிய சந்திரனோடு சனி பொருந்துகின்றதுனால் சனியினுடைய ஒட்டுமொத்த கேரக்டரும் ஒரு பெரிய அமுதம் மாதிரி உடம்புல இறங்கிடும். அவ்வளோ பெரிய அனுபவஸ்தன் ஆயிடுவார். கண்கள் முதற்கொண்டு தீட்சண்யமாக இருக்கும், ரொம்ப தெளிவாக. இந்த அறிவுக்குன்னு இருக்கக்கூடிய தீர்க்கம் வேற, இதில் இருக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த பொருள் புரிந்த எல்லாத்தையும், லாப நஷ்டம்னா என்ன, நீதினா என்ன, அன்புன்னா என்ன, பாசம்னா என்ன, எல்லாமே தெரிஞ்சு அனுபவப்பட்டுருவார். ஆக அந்த அனுபவத்தில் அந்த கண்களில் ரொம்ப பெரிய பவர்ஸ் இருக்கு. அதற்கு எவ்வளோ பெரிய அறிவாளினாலும் சரி, அழகாக இருக்கிறவங்கனாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்கனாலும் அந்த சனிக்கு கட்டுப்படுவார்கள். அந்த சனி ஒரு லயத்தில் செயல்படுபவராக இருக்க வேண்டும், உழைப்பவராக இருக்க வேண்டும். அதான் ஒரே கண்டிஷன். உழைப்பை அறிமுகப்படுத்துறாரு பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது, சந்திரன் கூடவே இருக்கும்போது அந்த உழைப்பே அவராக மாறிடுறார். அதை பார்த்து மற்றவர்கள் மயங்கி விடுவார்கள். அதுதான் உண்மை. நீங்க அனுபவத்தில் அதை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கிட்ட நீங்க யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. மகர லக்னம் மகர ராசிக்காரர்கள் அவர்களை பார்த்து மற்றவர்கள் ரொம்ப பிரியமாக வந்து அணுகி அவங்களால எழுத முடியுமோ அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஏதோ ஒரு ஃபீஸை வாங்கிட்டு தான் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பவர் சனி. மற்றவர்களுக்கு உழைப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை கொடுப்பவர் சனி. இந்த இடத்துல நல்லா நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். இந்த அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் கும்பராசிக்கு இதுதான் நடக்க போகிறது. அவர்களை பார்க்குற அத்தனை பேரும் சல்யூட் அடிக்க போகிறோம். வாழ்த்துக்கள். கடைசி இரண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்கும்? இது ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம். எப்படி அப்படின்னா, முதல்ல ரெண்டரை வருஷம் உழைப்பை கற்றுக் கொடுக்குறாரு சனி.
அதுக்கு அடுத்து ரெண்டரை வருஷம் அவரிடம் இருக்கக்கூடிய உழைப்பு, லாபகரத்தன்மை அத்தனையையும் வச்சு ஒரு வசீகரத்தை அந்த நபருக்கு தருகிறார். ஏழரை நாடு சனி யாருக்கு நடக்குதோ, ஜென்மச்சனி யாருக்கு நடக்கிறதோ அவர் வசீகரத்தன்மை உள்ளவராக ஆவார். அந்த உழைப்பு சரியான உழைப்பாக இருந்தால், அவருடைய அன்பு, நட்பு, சிநேகம், நீதி, நியமம் அத்தனையும் சரியாக இருந்தால். எல்லாருமே சனியை வந்து கஷ்டத்தை தரவர் கஷ்டத்தை தரவர்னா எல்லாருமே மேலோட்டமாக அப்படி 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 இருந்துட்டு நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டு போயிடணும், பணத்தை பிடிச்சிட்டா எல்லாம் பிடிச்சிடலாம், இந்த எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் சனி பணத்தை பிடிப்பார். மற்றவங்க புத்திசாலியை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமான பணத்தை சனி பிடிப்பார். அவ்வளோ பெரிய வசீகரம் அவருடைய உழைப்புக்கு, உண்மையான அன்புக்கு ஏற்படும். ஏனென்றால் அவர் நல்ல பேரை தக்க வைத்துக் கொள்வதில் பயம் உள்ளவர். தனக்கு இருக்கக்கூடிய நல்ல பேரை தக்க வச்சுக்கணுங்கிறதுல பயம் அவருக்கு மாதிரி பயம் எதுவும் இருக்காது. சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். சனீஸ்வரனுடைய ஒரு ரொம்ப பெரிய விஷயமே அதுதான். இந்த உழைப்பின் ரகசியம் புரிஞ்சுட்டா இகலோகம் முழுவதும் சனிக்கு சொந்தங்க. முதல்ல அப்படி நினைச்சுக்கோங்க. சரி, சந்திரனுக்கு ரெண்டுல வந்தா கழிவு சனி, கடைசி சனி போறாரு, போகும்போது நல்லா செஞ்சுட்டு போவார் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனா உண்மையில அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த இரண்டரை ஆண்டு காலங்களும் யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க்கை ட்ரைனிங்காக படிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் அவருக்கு வந்து வேலை செய்வாங்க. ஏழரை நாட்டு கடைசி இரண்டரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும்? இன்னைக்கு வந்து மகர ராசிக்காரர்கள் பார்த்துக்கோங்க, இந்த டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வர்ற அத்தனை ஆட்களும் கடின உழைப்பிற்கு அஞ்சாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு. ப்ரொவைடட் அவர்கள் உழைப்பை நம்புகின்ற அனுபவத்தை பெற்ற நபர்களாக இருக்க வேண்டும். நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்றேன். நல்ல விஷயத்தை நோக்கி போகணும், பலமான விஷயத்தை நோக்கி போகணும், சிக்கனத்தை நோக்கி போகணும், சேமிப்பை நோக்கி போகணும். நம்ம ஊதாரித்தனமாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஓவராக நான் என்ன மாதிரி உண்டு அப்படின்லாம் அலட்டிக்கிடவெல்லாம் கூடாது. இதில் சனியோட குவாலிட்டி, சனியோட சிரிப்பு, அதாவது கில்லர் ஸ்மைல்னு அர்த்தம். அவர் பார்க்குற பார்வையிலே ஜட்ஜ் பண்ணிடுவார். இவன் ஜெயிப்பான், ஜெயிக்க மாட்டான், இவன் வந்து பெரிய ஆளாவான் ஆக மாட்டான், இவன் உபயோகப்படுவான் பட மாட்டான், அவன் நல்லவன் கெட்டவன் எல்லாத்தையும் பார்க்குற ஒரு பார்வையில் ஒரு நொடியில் ஜட்ஜ் பண்ணிடுவார். இந்த லாபகரத்தன்மை என்ன, இதை முழுமையாக அந்த ஐந்து ஆண்டுகளில் கற்றுக்கொண்டதுனால கடைசி இரண்டரை ஆண்டு காலம் ஏழரை நாட்டு சனியில் ஒருவருக்கு வந்து மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை அதிகமாக ஆகிவிடுகிறது. அறிவாளியோ அறிவாளியிலையோ டெக்னீஷியனோ பெரிய சயின்டிஸ்டோ எப்படி வேணா இருக்கட்டும், ஏகப்பட்ட நிலம் இவருக்கு சொந்தமாயிரும். அதெல்லாம் இல்லை, அந்த நிலத்தில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க, நல்ல வேலைக்காரர்கள் அமைவார்கள். என்றால் இவருடைய நல்ல மனசுக்கு நல்ல வேலைக்காரர்கள் அமைவார்கள். இந்த மாதிரி ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் அவங்கள மாதிரி யாரும் ஒர்க்கர்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது, வருமானத்தை தர முடியாது. அந்த அளவுக்கு பெரிய வசீகரத்தை பண்ணிடுவாங்க.
மிகப்பெரிய யோகம் உண்டாகும். ஏழரை நாடு சனியில யோகத்தை பிடிப்பது எப்படி என்பதை நான் இந்த மூணு நாள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை இன்னும் விரிவாக சொல்லலாம். இப்போ அந்த ரெண்டரை வருஷம், கடைசி ரெண்டரை வருஷம் சாதாரணமான விஷயம் இல்லை. எப்படின்னா, யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ, யாரெல்லாம் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்களோ அவங்களுக்கு இவங்ககிட்ட வேலை இருக்கு. உங்களுக்கு ஏழரை நாடு சனி கடைசி ரெண்டரை வருஷம் இருக்கா, நீங்கள் நினைச்சா யாருக்கு வேணாலும் வேலை வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கே வேலை தரலாம். அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து ஒரு தொழில் மேன்மை ஏற்பட்டுரும். நீங்கள் எந்த இடத்துல போனாலும் ஒரு விஷயத்தை சொன்னால் உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் பெரிய விஷயங்களெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாங்க. பெரிய பெரிய விஷயங்களுக்காகலாம் உங்கள்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏழரை நாடு சனியினுடைய கடைசி இரண்டரை ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிற என்றால் அதுதான் உங்களுடைய சக்சஸ். ஏழரை நாடு சனி ஒருவனை உருவாக்கி வளர்த்து உருவாக்கி நிலை பெற வச்சு மிகப்பெரிய யோகத்தை தந்துவிட்டு போகக்கூடிய ஒருவர் தான் அந்த ஏழரை நாடு சனி. இது புரியாமல் நம்ம ஊர் ஊரா ஊர் ஊரா போய் பூரா எள்ளு பொங்கல் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடு செய்க. கடவுள் நம்பிக்கை கட்டாயமாக வேணும். தர்க்க சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் இருக்கு. எப்படி எப்படின்னா, கடவுள் இருக்கிறாரா இல்லையா? முதல் கொஸ்டினே அதே. தர்க்கத்தில் முதல் கொஸ்டினே கடவுள் இருக்காரா இல்லையா? புத்தர் சொன்னார் தான் மரங்கள் இருக்கு, இருக்கலாம், கடவுள் ஒருவேளை இருக்கலாம், கடவுள் இல்லை, கடவுள் இருக்கிறார், இப்படி பல பதில சொன்னார். அவருடைய தம்பி கேட்டான், சுதாமா, என்னப்பா எல்லாருக்கும் ஒவ்வொரு பதில சொல்ற அப்படின்னு. கேள்வி கேட்டவங்க வெவ்வேறு நபர்கள் ஆயிற்று, அதனால பதிலும் வெவ்வேறு பதிலாக இருக்கிறது. இது இந்த சனிக்கு முற்றிலும் பொருந்தும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமாக தோற்றம் தருவார் சனி. அதுவும் இந்த கடைசி ரெண்டரை வருஷம் இருக்க, நீங்க சரண்டர் ஆகிறத தவிர வேற வழி இல்லை. யாருக்கு கடைசி ரெண்டரை வருஷம் நடந்துட்டு இருக்கோ அவங்ககிட்ட போய் அண்டிட்டா நீங்க உங்க லைஃப்ல ஜெயிச்சிருவீங்க. இது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். அவங்களோட சேர்ந்து நீங்களும் ஜெயிச்சிருவீங்க. அவ்வளவு வலுவானவர் அந்த ஏழரை நாட்டு சனியின் கடைசி இரண்டரை ஆண்டு காலம். இதை அனுபவத்தில் சரிபாருங்கள். நன்றி, வணக்கம்.